தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம். நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் 28ஆம் தேதி 28/6/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும், தொடர்ந்து 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கும் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது CSI ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கிறவர் இன்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டு வரும் சகோதரர் ராபின் ஸ்டீபன் அவர்கள். சனிக்கிழமை நடைபெறும் கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். இரு கூட்டங்களிலும் பங்கு பெற்று ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் சதாக்காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கடைசி காலம். 2 தீமோத்தேயு 3:1 சொல்லப்பட்டது போல, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவான் சொன்ன வார்த்தைப்படி கொடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆவிக்குரிய உலகத்திலே, இந்த ஆவிக்குரிய உலகம் ஆண்டோட வார்த்தையின்படியாக, தேவனுடைய வேதத்தின்படியாக கள்ள கிறிஸ்துகளாலும் அவனுடைய கூட்டாளிகளாகிய கள்ள தீர்க்கதரிசிகளாலும் கள்ள அப்போஸ்தலர்களாலும் கள்ள போதகர்களால் நிரம்பி இருக்கிற காலமாக இருக்கிறது. ஜாக்கிரதை. கள்ள கிறிஸ்துன்னு சொன்னால் கள்ளனாகிய சாத்தானாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர்கள், அவருடைய கூட்டாளிகள் தான் மற்றவர்கள். இந்த கள்ள கிறிஸ்துவோட ஒரு பெரிய தந்திரம் என்னவென்று சொன்னால், எப்போது பார்த்தாலும் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், நேற்று எனக்கு ஆண்டு இப்படி பேசினார், இன்றைக்கு பேசினார், இதை செய்ய சொன்னார், இத்தனை கோடி செய்ய சொன்னார். பாருங்கள், பட்சிக்கிற ஓநாய்களாய் உங்கள் பணத்தை உருவுவார்கள். இன்னைக்கு எல்லாமே வியாபாரம் விட்டது. இந்த கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் சொல்லி ஏன் இந்த அந்த கிறிஸ்துகள் இந்த கள்ள கிறிஸ்துகளை சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாருங்க, அவர் கள்ள கிறிஸ்துகளாக இருக்கிறதுனால இப்படி சொன்னாதான் ஜனங்கள் ஏசப்பா நம்மோடு இருக்கிறார், நம்மோடு நெருக்கமாக சொல்லி அவளை அறிவார்கள் என்று சொல்லி ஏமாற்றப்படும் சொல்லி அப்படியாக அது ஒரு சாத்தானுடைய தந்திரமாக இருக்கிறது. கவனமாக இருக்கும்படி அன்பாய் கேட்கிறேன்.
ஆம், எல்லாம் வியாபாரமாகி விட்டது. ஆராதனை வியாபாரம், இன்னைக்கு தெய்வீக சுகமும் வியாபாரமாகிவிட்டது. இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக கொடுன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்னைக்கு பெரிய டிக்கெட் போட்டு பாருங்கள், வாருங்கள், நீங்கள் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள், தேவ மகிமை பிரசன்னத்தை உணர்வீர்கள். ஏன் தேவ மகிமையை பிரசன்னத்தை உணர்க்க காசு கொடுக்கணுமா? என்ன பயங்கரமான ஒரு வேதனையான ஒரு காரியம் இருக்கிற பாருங்க. இதான் கடைசி காலத்தில் கள்ள கிறிஸ்துகளுடைய ஆட்டங்கள். இவர்களை விட்டு விலகு என்று வேதம் சொல்கிறது. கவனமாக இருந்து காத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட வார்த்தை உபாகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படியாக பாருங்கள், பயம், கலக்கம், தத்தளிப்பு எதனாலே வருகிறது என்று கர்த்தரே சொல்லுகிறார். சத்துருவின் போராட்டங்களினாலே இந்த பயம், கலக்கம் நமக்கு வருகிறது. சத்துரு வியாதி கொண்டு வருகிறான், கடன் பிரச்சனை கொண்டு வருகிறான், பொருளாதார நெருக்கத்தை கொண்டு வருகிறான், பலவீனங்களை கொண்டு வருகிறான், நாம் எதிர்பார்க்கிற நன்மைகளை தடை பண்ணுகிறான். இது நிமித்தமாக நமக்கு பயம், கலக்கம், தத்தளிப்பு உண்டாகிறது என்று வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. ஆனால் இவ்வளவு பயம், கலக்கம், தத்தளிப்பு காணப்பட்டாலும் சத்துரு கொண்டு வரும் போராட்டங்கள் மத்தியிலே ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்க. அதே அதிகாரம் 20:4 பாருங்க. இப்படி இருந்தாலும் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். ஆமென். பயப்படாதீங்க. சத்துருக்கள் இவ்வளவு பயங்கரமான பயத்தையும் கலக்கத்தையும் தத்தளிப்பையும் கொண்டு வந்தாலும் பயப்பட வேண்டாம். உங்களோடு வந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே வருகிறார் என்பதை விசுவாசிங்க. இதுதான் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். ஆமென். நீங்க பயப்பட வேண்டாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை. செங்கடல் முன்பாக பாருங்கள், பயங்கரமான ஒரு பயம், கலக்கம், தத்தளிப்பு காணப்பட்டது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செங்கடலையே அற்புதமாக இரண்டாக பிளந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பயம், கலக்கம், தத்தளிப்பு எல்லாம் அவர் நீக்கி போட்டார். ஆமென். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், யோசபாத் கர்த்தருக்கு பயந்த ஒரு ராஜா, ஆண்டவரே நம்பியிருக்கிற மனுஷன், கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக செம்மையானது செய்தவன், அவ்வளோ ஒரு சாட்சியில் ஒரு ராஜா. பாருங்கள், திடீரென்று 3 தேசத்து எதிரிகள் அவனுக்கு விரோதமாக வந்தாங்க. பயம், கலக்கம், தத்தளிப்பு. கர்த்தரை நோக்கி ஜெபித்தாங்க. கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுத்தார். எல்லாரும் பாருங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று சொல்லி பாடினார்கள், துதித்தார்கள். துதி செய்ய தொடங்கின மாத்திரத்திலேயே ஆண்டவருடைய வல்லமுள்ள கரம் வெளிப்பட்டது. அந்த எதிரிகள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்பி ஒருவரை ஒருவர் கொலை செய்து ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகும்படியாக தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்தார், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். அந்த இஸ்ரவேல் மக்களுடைய பயம், கலக்கம், தத்தளிப்பு எல்லாம் அவருடைய நீங்கி போனது. மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக தான் நம்முடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற தேவன். ஏன்? தேவனாகிய கர்த்தர் நம்மை ரட்சிக்கவும் நமக்காக யுத்தம் பண்ணவும் நம்மோடு கூட வருகிறார். இதை விசுவாசிங்க. இதை விசுவாசிக்காம அங்கங்க ஓடாதீங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். என் மக என்னை நம்பி என் பாதத்தில் அமர்ந்திருக்கிறாளா எங்கேயோ ஓடுறாளான்னு பார்ப்பாங்க. ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு முன்பாக உண்மையாக காணப்படுங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளோ அருமையாக தத்தளி அதே விதமாகத்தான் இன்றைக்கு சத்துருடைய போராட்டம் மூலமாக நமக்கு ஒரு பயம், கலக்கம், தத்தளிப்பெல்லாம் நீக்கி இந்த உலகம் தரக்கூடாத சமத்தை தருகிறார், ஆசீர்வதிக்கிறார், நம்மை சாட்சியாக நிறுத்துகிறார். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு ஒரு அன்பின் எச்சரிப்பை கொடுக்கிறார். இதுதான் அன்னைக்கு நமக்கு தேவை. அவர் கொடுக்கிற நிபந்தனை நமக்கு தேவை. அவர் கொடுக்கிற எச்சரிப்பு நமக்கு தேவை. ஆம், சமநிலை பிரமாணத்தின்படி நம்முடைய டீச்சிங் இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், செழிப்பு உபதேசம், ஆனால் அதே நேரத்தில் ஒரு கண்டிப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும், ஒரு அன்பின் எச்சரிப்பு இருக்க வேண்டும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடிந்து கொள்கிறதை ஏற்றுக்கொள்கிறவன் ஞானவனாயிருக்கிறான், கடிந்து கொள்வதில் ஏற்றுக்கொள்ளாதவன் மிருக குணமுள்ளவன் சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்கள் யாரும் கடிந்து கொள்வதில் ஏற்றுக்கொள்ளாத மிருக குணமுள்ளவராக இருக்கக்கூடாது, ஞானவான்களாக இருக்க உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களாக. ஆமென். இங்கு நான் பார்க்கிறோம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் நமக்கு வருகிற இந்த கலக்கம், பயம், தத்தளிப்பெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி வரும். அப்படி வரும்போது அவரே நம்மோடு இருந்து இந்த காரியங்களெல்லாம் மாற்றி தத்தளிப்பு, கலக்கம், இந்த பயத்தெல்லாம் நீக்குவார். ஆனால் ஏசாயா பாருங்க 32:10-11 வசனங்கள் சொல்லுகிறது பாருங்கள். நிர்விசாரிகளே, ஒரு வருஷமும் சில நாட்களுமாய் தத்தளிப்பீர்கள். அடுத்த வசனம் 11, சுகஜீவிகளே நடுங்குங்கள், நிர்விசாரிகளே தத்தளியுங்கள். இது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பயங்கரமான எச்சரிப்பு. பயம், கலக்கம், தத்தளிப்பை நீக்கி போட்டு சமாதானத்தை கொடுக்கிற தேவன் அவர். ஆனால் இங்கு பாருங்க ஒரு எச்சரிப்பு, நிர்விசாரிகளே தத்தளியுங்கள்.
இல்லை, எதற்கு பயம், கலக்கம், தத்தளிப்பு வருகிறது? இரண்டாவது ஒரு காரியம் நிர்விசாரம். நம்ம ஆவிக்குரிய காரியத்தில், கர்த்தருடைய காரியத்தில் நாம் நிர்விசாரமாக இருப்போமேயானால் பயங்கரமான தத்தளிப்பு உண்டாகும் என்று தேவனாகிய கர்த்தரே சொல்லுகிறார். கர்த்தருடைய காரியத்திலே, ஆவிக்குரிய காரியத்திலே, ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, தியானத்திலே, உபவாசத்திலே, சபைக்கு செல்வதிலே, ஆண்டவருக்கு உற்சாகமாய் கொடுப்பதிலே நீங்கள் பாருங்கள், ஆவிக்குரிய பிரகாரமாக நிர்விசாரமாக இருந்தால் தத்தளிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகருடைய உயிர்த்து ஆராய்ந்து பாருங்க, அநேகருடைய வாழ்க்கையில் தத்தளிப்புக்கு அதுதான் காரணமாக இருக்கும். அப்படியானால் இன்றைக்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திரும்புங்க. இந்த கடைசி காலத்தில் நிர்விசாரத்தை எடுத்து போடுங்க. கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக செம்மையான செய்ய அர்ப்பணிங்க. என் அருமையான தேவனுடைய பிள்ளை, இனி காலம் செல்லாது. நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். மனம் திரும்புங்க, வார்த்தைக்கு நேராக திரும்புங்க. உண்மையான சத்தியத்தை அறிந்து கொண்டு உண்மையான ரட்சிப்பு பெற்று அவர் வருகைக்கு மணவாட்டிகளாக ஆயத்தப்படுங்க. இனி காலம் செல்லாது. ஒப்பு கொடுப்பீங்களா? ஆம். எல்லா தத்தளிப்பு, பயம், கலக்கம்லாம் இன்றைக்கு நீங்க வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையிலே இம்மட்டும் காணப்படுகிற ஆவிக்குரிய நிர்விசாரங்களை தூக்கி எறியுங்க. கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக செம்மையானதை நடப்பீங்க. உங்களுடைய பார்வைக்கு முன்பாக செம்மையாக வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லா நன்மையும் நிரப்புவார். ஜெபிப்போமா? Lamara Shamaka like and take me tampako as then take me class enemy Lord Jesus Christ. உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை எத்தனை முறைதான் பரீட்சை பார்த்து பரீட்சை பார்த்து என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பாய்? லமார ஷமக லாக்க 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 டேக் மீ ஷம்மா as then take me டெனிமி கரபா. எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை சொன்னாலும் செவிக்கூடாத விரியன் பாம்பு குட்டி போல இருக்காதபடிக்கு உன்னை காத்துக்கள். கமா ஷமக லாக்க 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 டேக் மீ ஷம்மா as then take me லாஸ்ட் நிமிக்கரா. இந்த கடைசி காலத்தில் விரியன் பாம்பு குட்டியே என்று உன்னை அழைக்காதபடிக்கு உன்னை காத்துக்கொள்வாயாக. ஷப்பக லாக்க டேக் மீ ஷல்லாம as then take me டெனிமி கரபா. என்னுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிற அத்தனை பேரின் வார்த்தை கீழ்ப்படிந்து ஆக வேண்டும். லமா ஷமக லக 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 டேக் மீ ஷம்மா as then take me class நிமிக்கிறா. நான் எழுதி வைத்திருக்கிற உண்மையான சட்ட திட்டத்துக்கு கீழ்ப்படிந்து ஆக வேண்டும். ஓ ரபா ஷமக லக லக டேக் மீ ஷல்லா as then take me டெனிமி கரபா. இந்த காலத்தில் நீ அசட்டையாக நிர்விசாரமாக இருப்பாயானால் உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒப்புக்கொடு. ஆவிக்குரிய நிர்விசாரத்தை உன்னை எடுத்து போடு. நான் உன்னை நடத்துவேன், ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆண்டவரே, பிள்ளைகளை நடத்தும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் 28ஆம் தேதி 28/6/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும், தொடர்ந்து 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கும் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது CSI ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கிறவர் இன்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டு வரும் சகோதரர் ராபின் ஸ்டீபன் அவர்கள். சனிக்கிழமை நடைபெறும் கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். இரு கூட்டங்களிலும் பங்கு பெற்று ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.